ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்ததத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம நடமாடும் சாரதாம்பாளான நம்முடைய பிரத்யக்ஷ பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த மகாசுவாமிகளின் சச்சரிதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகின்றோம். இருபத்தி ஓராவது வாரமாக மடத்தின் யானை ஒன்று உடல்நலம் குன்றியதை அடுத்து ஆச்சாரியால் கொடுத்த பிரசாதத்தினால அந்த யானை எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடுது அப்படிங்கிறத கேட்டோம். அதற்கு ஆச்சாரியாலும் நான் ஒண்ணுமே பண்ணல, ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேன், அவர் நடக்க வச்சுட்டார், நான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு அவ்வளோ ஒரு இதுவா சொல்றார் ஆச்சாரியால். அதை தான் கேட்டோம். இன்னைக்கு நம்ம அதை தொடர்ந்து கேட்க போகிறோம். என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பீடாதிபதியாக பொறுப்பேற்றது முதல் ஸ்ரீ மகா சன்னிதானம் அவர்கள் இதுவரை எட்டு முக்கிய விஜய யாத்திரைகளை மேற்கொண்டு அவை மூலமாக நாடெங்கும் தர்மத்தை போதித்தும் பல்வேறு அற நிறுவனங்களை ஸ்தாபித்தும் பல கோவில்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நிகழ்த்தியும் அருளியிருக்கார். அவருடைய முதல் விஜய யாத்திரை கர்நாடகத்தின் சில பகுதிகள், கேரளா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள்ல நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு வரை நீடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு தொண்ணூத்தி மூன்றில் நிகழ்ந்த இரண்டாவது விஜய யாத்திரை கர்நாடகா, ஆந்திரா மற்றும் மகாராஷ்டிர மாநிலங்களை உள்ளடக்கியது.
அடுத்த யாத்திரைன்னு பார்த்தேன்னா அகில இந்திய விஜய யாத்திரையாக மே மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் வருடம் முதல் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் இருந்தது. அது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை விரிந்து பறந்திருந்தது. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்னில் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலோட கும்பாபிஷேகம் செய்விக்கும் பொருட்டு ஆச்சாரியால் ராமேஸ்வரத்துக்கு யாத்திரை மேற்கொண்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழு அந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் முதல் நவம்பர் மாசம் வரை நீடித்த யாத்திரையில ஸ்ரீ மகாசன்னிதானம் அவா ஸ்ரீ கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கு விஜயம் பண்ணினார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்துல காலடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு ஆச்சாரியால் ஒரு மாத காலம் விஜய யாத்திரை மேற்கொண்டார். அதற்கு பின்னாடி இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதிமூணுல ஆச்சாரியால் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கு விஜயம் பண்ணினார். அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிகழ்ந்த விஜய யாத்திரை கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மாநிலங்களை உள்ளடக்கியது. இதில் பல்வேறு ஜனாதிபதிகள், பிரதம மந்திரிகள், ஆளுநர்கள், மத்திய மற்றும் மாநில அரசை சேர்ந்த அமைச்சர்கள், மற்ற மத தலைவர்கள், மாற்று கருத்து கொண்ட சிந்தனையாளர்கள் போன்ற பல்வேறு தரப்பினர் நம்முடைய ஆச்சாரியாலை அவருடைய விஜய் யாத்திரையின் பொழுது சந்தித்து தரிசனம் பண்ணியிருக்கா. ஸ்ரீ மகாசன்னிதானம் அவா பீடாதிபதியாக பொறுப்பேற்றது முதல் பல்வேறு முக்கிய தர்ம காரியங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. சிங்கேரியிலும் மற்ற இடங்களிலும் மடத்தின் திட்டங்களினால் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல துங்கா நதியின் மீது அழகான பாலம் ஒன்றை திறந்து வைக்கிறார். இந்த பாலத்தை கட்ட திட்டம் வகுத்து ஏறக்குறைய அது கட்டி முடியும் தருவாய் வரை அதை கண்காணித்த தன்னுடைய பன்முகத்தன்மை வாய்ந்த குருநாதருக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் அதற்கு ஸ்ரீ வித்யா தீர்த்த சேது அப்படின்னு பெயர் சூட்டுறார். தம்முடைய குருநாதருக்கு பொருத்தமான சமர்ப்பணமாக ஓர் அழகிய அதிஷ்டானத்தை சிங்கேரியில் பீடத்தின் முப்பத்தி மூன்றாம் மற்றும் முப்பத்தி நான்காம் குருநாதர்களின் அதிஷ்டானங்களின் அருகே நிர்மாணம் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல கும்பாபிஷேகமும் பண்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சிங்கேரியில் உள்ள அழகிய காலபைரவர் குன்றின் மீது வேத பாடசாலைக்கு என்று கட்டப்பட்ட ஒரு புதிய கட்டிடம் நம்முடைய ஆச்சாரியால் அவர்களால் திறந்து வைக்கப்படுறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல அன்னை சாரதைக்கு தங்கரதம் சமர்ப்பணம் பண்ணப்பட்டது. இரண்டு வருஷங்களுக்கு பின்னாடி கர்ப்ப கிரகத்தின் கதவுகளும் உட்புறமும் தங்கத் தகடுகளால் அலங்கரிக்கப்பட்டது. இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் ஆச்சாரியால் நிகழ்த்துறார். அது மட்டும் இல்லாம சிங்கேரிக்கு வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தாளின் வசதிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஒரு மிகப்பெரிய உணவு உண்ணும் அரங்கையும் சமையலறையையும் ஆச்சாரியால் திறந்து வைக்கிறார். அங்க பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு அந்த இடத்திலிருந்து, அந்த சமையலறையில் இருந்து இலவசமாக மதிய உணவு தினந்தோறும் அனுப்பப்படுறது. ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சிங்கேரியில் ஸ்ரீ சங்கரா அத்வைத ஆராய்ச்சி மையம் ஸ்தாபிக்கப்படுறது. ஸ்ரீ மகாசன்னிதானத்தின் வழிகாட்டுதலின்படி ஸ்தாத்திர புத்தகங்களை வெளியிடுவது இந்த மையத்தின் செயல்பாடுகளுள் ஒன்று. ஓலைச்சுவடிகளின் நூலகம் ஒன்றும் இங்கு இருக்கு. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நம்முடைய ஆச்சாரியால் குருநிவாஸ் அப்படிங்கிற கட்டிடத்தை திறந்து வைக்கிறார் சிங்கேரியில. ஸ்ரீ மகா சன்னிதானத்தின் ஆசிரமத்தையும் பக்தர்கள் குருநாதரையும் அவர் நிகழ்த்தும் சந்திரமௌலீஸ்வர பூஜையையும் தரிசிக்க ஏதுவாக ஒரு பெரிய அரங்காக அது இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய ஆச்சாரியாலின் கட்டளையின்படி இரண்டாயிரத்தி ஆறில் கீதா ஞான யக்ஞம் என்கின்ற திட்டம் தொடங்கப்படுறது. இந்த திட்டத்தின் கீழ் பகவத்கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களையும் மனப்பாடமாக ஒப்பிக்கும் சீடர்களை கௌரவிக்கும் வகையில் சான்றிதழும் ரொக்கப் பரிசும் ஆச்சாரியாலால் கொடுக்கப்படுறது. ஸ்ரீ மகாசன்னிதானம் தேர்வில் வெற்றி பெற்றவாளுக்கு ஆசியும் வழங்குவார். அது மட்டுமில்லாம தேர்வின் இறுதிச் சுற்றையும் ஆச்சாரியால் தான் நடத்துவார்.
சிருங்கேரியில் பகவான் வேதவியாசருக்கு நரசிம்மவனத்துல கோவில் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு ஸ்ரீ மகா சன்னிதானம் ரெண்டாயிரத்தி ஏழுல அதற்கு கும்பாபிஷேகம் நடத்தி வச்சார். நான்கு ஆம்நாய பீடங்களில் பீடங்களின் சங்கராச்சாரியார்கள் ஸ்ரீ பாரதி தீர்த்த மகாஸ்வாமிகள் சிருங்கேரி சாரதா பீடம், ஸ்ரீ ஸ்வரூபானந்த சரஸ்வதி மகாஸ்வாமிகள் துவாரகா மற்றும் பத்ரி பீடங்கள், ஸ்ரீ நிஷ்சலானந்த சரஸ்வதி மகாஸ்வாமிகள் பூரி கோவர்த்தன பீடம். இவர்களின் சந்திப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டுல சிருங்கேரியிலும் மற்றொரு சந்திப்பு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பெங்களூரிலும் நடந்தது. முப்பத்தி மூன்றாவது பீடாதிபதியால் ஆதிசங்கரரின் பிறப்பிடமாக காலடி கண்டறியப்பட்ட நிகழ்வின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் இரண்டாயிரத்தி பத்துல காலடியில வெகு விமரிசையாக நடந்தது. அதனை ஒட்டி அங்கு அமைந்துள்ள கோவில்கள்லாம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. சிருங்கேரியில் உள்ள ஸ்ரீ ஆதிசங்கரரின் பழைய ஆலயம் மிக பிரம்மாண்டமாக மீண்டும் கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நம்முடைய ஆச்சாரியாலால் அந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இப்படி எத்தனையோ விஷயங்கள். ஸ்ரீ சாரதா பீடத்தின் வரலாற்றிலேயே முதன்முறையாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு பிரம்மாண்டமான அயுத சண்டி யாகம் அப்படிங்கிறது நடத்தப்படுறது. ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வைதிகால்லாம் உலக மக்களின் நன்மைக்காக இறைவனின் அருள் வேண்டி இத நடத்தினான். அந்த தருணத்துல ஸ்ரீ மகா சன்னிதானம் அவா ரொம்பவும் வினயத்தோட என்ன சொல்றார் அப்படின்னா, மேன்மை பொருந்திய என்னுடைய குருநாதர்களால் இந்த யாகத்தை ரொம்பவும் சுலபமாக நடத்தி இருக்க முடியும். ஆனால் அவர்கள் கருணை மிகுதியால் இதை நடத்த என்னை தேர்ந்தெடுத்துள்ளார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். எப்பேற்பட்ட குருநாதரை நாம் அடைஞ்சிருக்கோம் இல்லையா? இரண்டாயிரத்தி பதினாலில் ஸ்ரீ மகா சன்னிதானத்தால் வெளியிடப்பட்ட அத்வைத்த சாரதா என்கின்ற இணையதளம் ஸ்ரீ ஆதிசங்கரரின் படைப்புகளையும் அவற் அவற்றின் உரைகளையும் அனைவரும் படிப்பதற்கும் ஆராய்ச்சி செய்வதற்கும் ஏதுவாக இருந்தது. உபனிஷத்துக்களின் முக்கிய வாக்கியங்களுக்கான இணைப்பு குறிப்புகளும் சொல்வழி தேடல் வசதியும் இதுல இருந்தது.
சிங்கேரியில் மடத்தின் வாயிலில் பிரம்மாண்டமான ராஜகோபுரம் ஒன்று கட்டப்படுறது. அதனுடைய கும்பாபிஷேகத்தை ஆச்சாரியால் தம்முடைய கரங்களால் இரண்டாயிரத்தி பதினாலில் நிகழ்த்தி வைத்தார். இதுக்கப்புறமா என்னென்ன ஆச்சாரியால் இன்னும் பண்ணினார் அப்படிங்கிறத நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரு பாகி பாகி. ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.